தொடர் மழையால் கொல்லிமலை அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவலுடன் இணைகிறார் செய்தியாளர் கௌரி சங்கர். கௌரி சங்கர், விவரங்களை பதிவு செய்யுங்க.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் கடந்த 2 நாட்களாக இரவில் பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக அங்குள்ள முக்கிய அருவியான ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி, மாசிலா அருவி, நம்மருவி ஆகிய அருவிகளில் நீர்வரத்து அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சியில் நீர்வரத்து அதிகமாக உள்ளதால் பாதுகாப்பு காரணங்களுக்காக இங்கு நீர்வீழ்ச்சியில் குளிக்கவும் செல்லவும் மாவட்ட வன அலுவலர் கலாநிதி தடை செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். கடந்த 25 ஆண்டுகள் இல்லாத அளவு வறட்சியை கண்ட இந்த கொல்லிமலையில் தற்போது இந்த கோடைமழையானது மிகவும் மகிழ்ச்சியை பொதுமக்களுக்கு அளித்துள்ளது. கடந்த 2 நாட்களாக இரவில் பெய்யக்கூடிய இந்த நீர்வீழ்ச்சியில் காட்டாற்று வெள்ளம் அதிகமாக இருப்பதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதித்திருந்தாலும் மற்ற அருவிகளான நம்மருவி மற்றும் மாசிலா அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் நம்பியிருந்த இப்பகுதி வியாபாரிகள் மற்றும் மலைவாழ் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி கௌரி சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.